ஒரு மிகப்பெரிய எழுபத்தைந்து ஆண்டுகள் நிறைந்த ஒரு இயக்கம் எத்தனையோ சோதனைகள் எத்தனையோ வேதனைகள் ஏச்சுக்கள் பேச்சுக்கள் விமர்சனங்கள் இதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு கம்பீரமாக செயல்பட்டு ஒரு திராவிட முன்னேற்ற கட்சி தலைவராக இன்றைக்கு வளம் கொண்டிருக்கிறார் அவருடைய பயணத்தை இன்றைக்கு இவர் தொகுத்து வழங்கியிருக்கிறார் என்று சொன்னால் அது சாதாரண விஷயம் தன்னுடைய பதினான்கு வயதிலே அரசியல் வாழ்வை தொடங்கி ஒரு மாவட்ட பிரதிநிதியாக இளைஞரணி செயலாளராக துணை பொதுச் செயலாளராக பொருளாளராக செயல் தலைவராக இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களின் எண்ணங்களிலெல்லாம் நெஞ்சங்களெல்லாம் நீங்காமல் நிறைந்திருக்கின்ற ஒப்பற்ற தலைவராக நிறைந்து கொண்டிருப்பவர் நம்முடைய தலைவர் தலைவர் அப்படிப்பட்ட தலைவர் மக்கள் அதிகாரம் எடுத்துக்கொண்டால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மேயர் சட்டமன்ற உறுப்பினர் உள்ளாட்சித்துறை அமைச்சர் துணை முதலமைச்சர் இன்றைக்கு இந்திய நாடே போற்றும் முதல் அமைச்சர் அப்படிப்பட்டவருக்கு ஒரு ஐம்பதாவது நூலாக நம்முடைய சிம்பா அவர்கள் எழுந்திருக்கிறார்கள் ஒன்றை ஒன்று சொல்ல வேண்டும் நாங்களாம் தலைவர் இப்படி பார்க்கிறோம் என்று சொன்னால் அவர்கிட்ட இருந்து உணர்ந்து என்று சொன்னால் தான் மக்களிடம் என்னவாக வர வேண்டும் என்று சிந்தித்தார் என்று சொன்னால் அவர் அதை உழைத்து மக்களிடம் எடுத்துக்காட்டி மக்களால் பேசப்பட்டு அந்த பதவிக்கு வருவார் அதுதான் நம்முடைய தளபதியினுடைய ஸ்ட்ரென்த் பலம் அப்படி உழைத்துதான் கட்சியிலும் சரி ஆட்சி அப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திய மாமனிதர் உடைப்பால் உயர்ந்த உத்தவர் அவருடைய போர்க்கரங்களால் எங்கள் தலைவரின் இந்த வாழ்வியல் நூலை தொகுப்பை வெளியிடுவதில்லை உண்மையிலே நான் பெருமையாக கருதுகிறேன் அதுவும் எனது தலைமையில் எனது தொகுதியில் எனது மாவட்டத்தில் உண்மையிலே மகிழ்ச்சி அடுத்து நம்முடைய மலை சத்யா அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நான் அவருடைய பேச்சை ரசிப்பவன் எங்கேயாவது ஒரு கூட்டம் இருந்துச்சுன்னா நிச்சயமாக என்ன பேசுகிறார் என்று உண்டு தமிழ் வரலாற்று அவருடைய தலைவர் வைகோ இப்படி பேசுவார்கள் தமிழ் வரலாற்றை தமிழ் மொழி சிறப்பி எடுத்து சொல்லி எதிரே அமர்ந்து கவரக்கூடிய ஒரு மனிதர் இன்றைக்கு மேடையில இருக்கின்றவர்கள் தமிழ் இன உணவானது ஆகவே தான் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி ஒரு சிறப்பான நிகழ்ச்சியாக அமைய வேண்டும் என்று நான் முன்னிருந்து ஒவ்வொன்றாக அவரிடம் கேட்டு கேட்டு நண்பர் இன்பாவின் அவரை கேட்டு கேட்டு இப்படி பண்ணலாம் இன்றைக்கு சிறப்பாக நடந்து விட்டு இருக்கிறது குறிப்பாக இன்பாவிற்கு என்னுடைய நன்றியினை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள

வந்துவிட்டது அதனால் தான் அவரால் வரகிறதை முடிந்தால் நான் நிச்சயமாக விமான நிலையத்துக்கு வந்தால் நேரடியாக வருகிறேன் என்று உத்தரவாதார் எதிர்த்து நம்பிக்கையுடன் இருப்போம் அதே போல இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து பெருமை சேர்த்திருக்கின்ற சகோதரர் கொடைக்கானல் காந்தி அவர்களே பெருமை மிகு லதாஸ் தரவணன் அவர்களே இந்த நூலின் ஆசி மூணாசி இன்பாவர்களே மற்றும் எதிரே அமர்ந்திருக்கின்ற தமிழ் ஆர்வலர்களே கழகத்தின் உடன்பரப்புகளே குறிப்பாக மேடையில் என்னுடன் வந்து அமர்ந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற தியாகராயர் சட்டமன்ற உறுப்பினர் கே கருணாமு அவர்களே பொறுச்செயலாளர்கள் முரளி அவர்களே நந்தனமதி அவர்களே மற்றும் என்னுடன் தந்திருக்கின்ற நிர்வாகிகளை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதோடு என்றைக்குமே என்னுடைய மாவட்டத்தை பொறுத்த மட்டில் தொகுதியை பொறுத்த மட்டிலே தமிழ் உணர்வாளர்களுக்கு எழுத்தாளர்களுக்கு இலக்கியவாதிகளுக்கு அவர்கள் ஒரு நிகழ்ச்சி சொல்லிட்டு நான் திருப்பியும் உடனே ஃபோன் போட்டானே சொன்னால் நம்ப மாட்டீங்க ஒரு தலைவர் ஃபோனை எடுத்து என்ன தேதியில் வச்சுக்கிறீங்கன்னு நிறைய இந்த இருபத்தேழு இருபத்தெட்டு நிச்சயமாக நான் வருகிறேன் கலந்து கொள்கிறேன் இருபத்தெட்டு ஒரு முப்பது விழா கூட்டம் நடைபெற்றிருக்கிற காரணத்தினால இருபத்தேழு என்று சொன்னேன் எந்த ஒரு மறுப்பும் இல்லாமல் நான் வந்து கலந்து கொண்டு வெளியிடுகிறேன் என்று சொன்னேன் அண்ணன் நன்றி அது மாத்திரமல்ல அழைப்பு ரெடி பண்ணிட்டோம் மரியாதையாக அவருடைய ஆஃபீஸிடம் சென்று நான் நேரையே வழங்க வேண்டும் என்று எனக்கு ஆசை நானும் எழுத்தாளர் இன்பாவரும் நம்ம இன்றைக்கி வந்து அழைப்பை வச்சுக்கலான்னு ஒரு மூணு நாலு நாள் முன்னாடி கேட்டோம் ஃபோன் பண்ணோம் இல்லைங்க நோ ஃபார்மாலிட்டிஸ் நீங்கள் எங்கே வேணால் நீங்கள் எங்கே இருக்கீங்க சொல்லுங்கண்ணே நான் மயிலாப்பூரில் நான் சென்ட்ரலேருந்து வந்திருக்கிறேன் அம்பேத்கர் மணிமண்டபம் வந்துருங்க நான் வந்து உங்களுக்கு அந்த இன்விடேஷனாக எப்படிப்பட்ட ஒரு எளிமையான தலைவர் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்வதன் காரணம் இதை நான் பதிலளிக்க கடமைப்பட்டிருக்கிறேன் உழைப்பால் உயர்ந்தவர்கள் எப்படி எப்படின்றனா ஒரு தலைவர் வந்து சாதாரணமாக உயர்ந்துட முடியாது ஒரு உண்மையை இங்கே நான் என்னுடைய அனுபவத்தை சொல்ல வேண்டும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஐந்து இருபத்தி எட்டு இருக்கும் நல்லா இப்போ வந்து சைன் போர்ட் பண்ணுவேன் போர்டில் ஏறி நாங்கள் மாட்டுவோம் நாங்கள் ஒரு பத்து பேர் போவோம் அல்சா மால் அல்சா மால் வாசலில் ஒரு சாதம் போட்டு போர்டு மாட்டிகிட்டு இருப்போம் எல்லாம் என்னுடைய எல்லாம் மேலே மாட்டிக்கொண்டுருக்கிறாங்க நான் கீழே நிற்கிறேன் நாங்கள் ஒரு ஆட்டோ ஸ்டாண்டு அந்த ஆட்டோ ஸ்டாண்டில் இவர் மைக் பிடிச்சி பேசும்போது ஐந்தே ஐந்து பேர் தான் அந்த ஆட்டோ ஸ்டாண்டில் நின்று கேட்க ஆரம்பிக்கிறார்கள் கொஞ்சம் நேரம் ஆனது அந்த கோடு மாற்றம் எல்லாம் கீழே உண்டான் வந்து எங்ககிட்ட நான் என்னன்னு திரும்பி பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேர் போட்டோம் அப்படி அந்த பேச்சு எழுச்சி அந்த எழுச்சி தான் எங்களுக்கு இவரை இங்கே அப்படிப்பட்ட ஒருத்தர் கையால் நம்முடைய இந்த புத்தகத்தை வெளியிடுவது என்பது எனக்கு சாதத்திருந்தது அதே போல் நம்முடைய இன்பா அவர்கள் சொல்ல வேண்டும் என்று சொன்னார் ஒரு மிகப்பெரிய தலைவர் ஒரு மிகப்பெரிய இயக்கத்தை வழிநடத்துகின்ற ஒரு தலைவரின் வாழ்க்கை பயணத்தை தொகுத்து வழங்குவது என்பது சாதாரண காரியம் அல்ல சிம்மாசனம் வரை இன்றைக்கு இந்த நிலையை அடைந்திருக்கிறார் என்று சொன்னால் அந்த உழைப்பு உழைப்பு உழை அவருடைய புத்தகத்தை இங்கே நம்முடைய அண்ணன் தர்மா அவர்கள் வெளியிடுவதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி குறிப்பாக நம்முடைய இதை தொகுத்து இருக்கின்ற இன்ப அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளும் மேலும் மேலும் தமிழ் வளர உயர உங்களைப் போன்ற எழுத்தாளர்களும் இலக்கியவாதிகளும் கவிஞர்களும் முன்வர வேண்டும் என்று சொல்லி அதற்கு என்றும் நான் துணை நிற்பேன் என்று சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் அரசியல் நிகழ்வை விட அதிகமான முக்கியத்துவம் கொடுப்பது என்னுடைய கடமையாக நான் வைத்திருக்கிறேன் காரணம் என்னென்று சொன்னால் இன்றைக்கு உயர வேண்டியதெல்லாம் தாழ்ந்து கொண்டிருக்கிறது தாழ்ந்த இருக்க வேண்டியவெல்லாம் உயர்ந்து கொண்டிருக்கிறது இன உண மொழி இவை அனைத்தையும் நாம் உயர்த்தவில்லை என்று சொன்னால் நிச்சயமாக நாம் தாழ்ந்து போவோம் அதை உயர்த்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் இந்த நிகழ்ச்சியை இங்கே வடிவமைத்து நடத்தி கொண்டிருக்கிறோம் அதற்கு இந்த நேரத்தில் வருகை தந்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் ஒரு பதினைந்து நாட்களுக்கு முன் எனக்கு தொலைபேசியிலே இன்பா அவர்கள் தொடர்பு கொண்டார் அன்னை நான் ஒரு முதல்வர் தளபதி அவர்களுடைய வாழ்க்கை பயணத்தை தொகுத்து ஒரு புத்தகமாக வெளியிட இருக்கிறேன் நீங்கள் தலைமை ஏற்று நடத்தி தர வேண்டும் என்று சொன்னார் நான் சொன்னேன் இல்லை நீங்கள் நேரில் வர வேண்டும் நேரில் வந்தீர்கள் என்று சொன்னால் நான் புத்தகத்தை பார்த்து நான் சொல்லுகிறேன் என்று சொன்னார் நேரில் வந்த புத்தகத்தோடு வந்தார் புத்தகத்தை பார்த்தேன் அட்டைப்படம் என்னை அரவணைத்தது இலக்கிய நலம் உள்ளே படிக்கின்ற அந்த படிக்கும்போது அந்த இலக்கிய நயம் என்னை மகிழ்வித்தது மகிழ்ச்சி நான் தலைமையற்றை நடத்துகிறேன் என்று சொன்னேன் யாரை வைத்து நாம் இந்த புத்தகத்தை வெளியிடலாம் என்று கேட்டேன் நீங்களே சொல்லுங்கள் என்ன எனக்கு மனதிலே முதலிலே தோன்றியது நான் பெருமாவது ஒரு உழைப்பாளியின் வாழ்க்கை பயணத்தை ஒரு உழைப்பாளி வெளியிடுவது தான் சாத சிறந்தது நீ என்ன சொல்கிறாங்க அண்ணன் இதை தான் நான் மனசில் நினைச்சேன் இங்கே ஏற்கனவே அண்ணனுக்கு கொடுத்துட்டு உக்க கொடுத்து நான் தேதி கேட்டுருக்கிறேன்